வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill Out சேனலுக்கு வரவேற்கிறேன். எனக்கு தெரிந்த மகாபாரதம் பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு இடையேயான யுத்தம், கண்ணன் அருளிய கீதை அவ்வளவே. ஆனால் வியாச மகரிஷியால் அருளப்பட்ட மாபெரும் ஞான கடல் என்பதை அறியாதிருந்தது என்னுடைய அறியாமையே. பெண்ணானவளை போற்றி கொண்டாடும் இலக்கியங்கள் அவளின் கோபத்தையும் ஞானத்தையும் பேராபத்தை விளைவிக்கும் என்பதை சொல்லாமல் இல்லை. மேலும் எந்த தொழில் செய்தாலும் தர்மத்தின்படி செய்தால் ஞானத்தை அடையலாம். அது எப்படி? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாண்டவர்கள் வனவாசம் செய்த காலத்தில் ஒரு நாள் மார்க்கண்டேயர் வந்திருந்தார். அப்பொழுது தர்மபுத்திரர் பெண்களின் குணங்களை மிகவும் புகழ்ந்து பேசினார். பெண்களின் பொறுமையையும் கற்பையும் விட வேறு என்ன வியப்பு உலகத்தில் இருக்கிறது? கர்ப்பத்தை வயிற்றில் 10 மாத காலம் காத்து தன் உயிருக்கே சந்தேகம் உண்டாகும் ஆபத்தையும் சொல்லுக்கு அடங்காத வேதனையையும் சகித்து பெண்ணானவள் குழந்தையை பெறுகிறாள். அந்த குழந்தையை மிக்க அன்புடன் வளர்த்து இவன் எத்தகையவன் ஆவானோ என்று கவலைப்படுகிறாள். கொடிய கணவனை அடைந்த மனைவி பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அவனிடம் பக்தியாகவே இருப்பதை பார்க்கிறோம். இது எவ்வளவு அற்புதமான விஷயம் என்றார். இதை கேட்ட மார்க்கண்டேயர் ஒரு புண்ணிய கதையை சொல்லலானார். மிக்க நியமத்துடன் பிரம்மச்சாரிய விரதம் காத்த பிராமணன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் கௌசிகன். ஒரு நாள் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு வேதம் ஓதிக் கொண்டிருந்தான். அப்போது மரத்தின் மேலிருந்து அவன் தலையில் பறவையின் எச்சம் விழுந்தது. மரக்கிளை ஒன்றில் ஒரு கொக்கு இருப்பதை பார்த்து அதுதான் எச்சம் இட்டதென்று பிராமணனுக்கு அதன் பேரில் கோபம் உண்டாயிற்று. அவனுடைய பார்வை பறவையின் பேரில் பட்டதும் அது செத்து கீழே விழுந்தது. உயிரற்று பூமியில் கிடந்த கொக்கை பார்த்ததும் பிராமணனுக்கு துயரம் மேலிட்டது. ஆஹா, என்னுடைய கோபத்தால் நான் எண்ணிய எண்ணம் இந்த வேலையை செய்துவிட்டதே, ஒரு பாவமும் அறியாத பறவையை கொன்றேனே என்று கௌசிகன் துயரப்பட்டான். பிறகு வழக்கம் போல பிச்சை எடுக்க சென்றான். ஒரு வீட்டின் வாசலில் பிச்சைக்காக நின்றான். அப்போது அந்த வீட்டுக்காரனுடைய மனைவி உள்ளே பாத்திரங்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். தன் வேலையை முடித்துவிட்டு தன்னை கவனிப்பாள் என்று கௌசிகன் காத்து கொண்டிருந்தான். அப்போது அந்த பெண்ணின் கணவன் வெளியில் போயிருந்தவன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். வந்தவுடனே உள்ளே நுழைந்து பசியாக இருக்கிறது என்றான். அதை கேட்ட மனைவி பிச்சைக்காக வெளியில் காத்திருந்த பிராமணனை கவனியாமல் ஜலம் கொண்டு வந்து புருஷனுடைய கால்களை சுத்தம் செய்து ஆசனம் அமைத்து அவனுக்கு ஆகாரம் கொண்டு வந்து வைத்து உபசரித்தாள். வாயிலில் பிராமணன் காத்து கொண்டே இருந்தான். கணவன் சாப்பிட்டு முடித்த பின் காத்திருந்த கௌசிகனுக்கு பிச்சை எடுத்து கொண்டு வந்தாள்.
தங்களை வெகுநேரம் காக்க வைத்தேன், மன்னிக்க வேண்டும் என்று சொன்னாள். கோபத்தினால் நெருப்பை போல் ஜொலித்து கொண்டிருந்த கௌசிகன், அம்மா, பல வீடுகளுக்கு போக வேண்டியவனை இவ்வாறு அலட்சியம் பண்ணி காக்க வைத்தாய், இது தகாது என்றான். பிராமணனை பார்த்த பெண்ணானவள், ஐயா, பொறுத்து கொள்ள வேண்டும். என் கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், அதனால் நேரமாகி விட்டது என்றாள். கணவனை கவனிப்பது தர்மமே, ஆனால் பிராமணர்களை அவமதித்தல் கூடாது. நீ கர்வம் கொண்டவளாக இருக்கிறாய் என்றான். கோபிக்காதீர், கணவனை கவனித்துக் கொண்டிருந்த பெண்ணின் பேரில் நீர் பொறுமையை இழக்கலாகாது. நான் கொக்கல்ல. கணவனுக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபட்டிருக்கும் பெண்ணை உன்னுடைய கோபம் ஒன்றும் செய்ய இயலாது என்றாள். கௌசிகனுக்கு தூக்கி வாரி போட்டது. கொக்கை பற்றி இவளுக்கு எப்படி தெரிந்தது என்று வியந்தான். பெண்ணானவள் இன்னும் சொல்லலானாள். பெரியவரே, உமக்கு தர்மத்தின் ரகசியம் தெரியவில்லை. மனிதனுக்கு கோபம் தனக்குள்ளேயே இருக்கும் பெரும் பகையாகும். அதை நீ அறியவில்லை. என் குற்றத்தை மன்னித்து நீர் மிதிலைக்கு சென்று அவ்விடம் இருக்கும் தர்ம வியாதனிடம் உபதேசம் பெறுவீராக என்றாள். பிராமணன் ஆச்சரியமடைந்தான். அம்மணி, உனக்கு மங்களம். நீ என்னை நிந்திப்பது நன்மை என்றே கருதுகிறேன். நீ எல்லா பாக்கியமும் அடைவாயாக என்று சொல்லி மிதிலைக்குச் சென்றான். கௌசிகன் மிதிலைக்கு போய் தர்மவியாதன் எவ்விடம் இருக்கிறான் என்று விசாரித்து தேடினான். தனக்கு தர்மத்தை உபதேசிக்க தக்கவராக சொல்லப்பட்ட பெரியவர் ஏதோ ஒரு தனித்த ஆசிரமத்தில் இருப்பார் என்று நினைத்து தேடிப்போன பிராமணன் பல அழகிய வீடுகளும் தோட்டங்களும் தாண்டிய பிறகு ஒரு கசாப்பு கடையில் ஒருவன் இறைச்சி விற்று கொண்டிருந்ததை பார்த்தான். அவனை இவர்தான் தர்ம வியாதர் என்று ஜனங்கள் காட்டினார்கள். பிராமணனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தூரத்தில் வெறுப்புடன் நின்றான். கசாப்பு கடைக்காரன் பரபரப்பாக எழுந்து பிராமணரிடம் வந்து, பகவானே, உமக்கு சுபம். அந்த மகா பதிவிரதையான பிராமண பெண்ணானவள் உங்களை என்னிடம் அனுப்பினாளா என்று கேட்டான். பிராமணன் பிரமித்து போனான். சுவாமி, நீர் வந்த காரியம் எனக்கு தெரியும், வாரும் என்று கசாப்பு கடைக்காரன் கௌசிகனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவ்விடம் கசாப்பு கடைக்காரன் தன் தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை கண்டான். பிறகு கௌசிகன் அந்த மாமிசம் விற்பவனால் மனித வாழ்க்கையை பற்றியும் தொழிலை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் பெற்றான். பிறகு தன் ஊருக்கு திரும்பிச் சென்று அதுவரையில் சரியாக கவனிக்கப்படாத தன் பெற்றோருக்கு பணிவிடை செய்ய தொடங்கினான். தர்மவியாதர் கதையே கீதையின் உபதேசமும் எல்லா பொருள்களிலும் ஈசன் இருப்பதால் எந்த தொழிலும் அவன் தொழிலே. சமுதாய அமைப்பினாலோ விசேஷ சந்தர்ப்பத்தின் காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் காரணமாகவோ அல்லது தன் முயற்சியின் பயனாகவோ மனிதனுக்கு தொழில்கள் ஏற்படுகின்றன. எந்த தொழிலையும் தர்மம் தவறாமல் சரிவர செய்து வந்தால் அதுவே பகவானை அடைவதற்கான வழியாகும். கசாப்பு கடை வேலையும் இதில் சேரும் என்கிற இந்த பிரசித்தமான கதையை மார்க்கண்டேய ரிஷி சொல்லி தர்மபுத்திரன் கேட்டதாக மகாபாரதத்தில் வேதவியாசர் அற்புதமாய் சேர்த்திருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.